கேப்டன்னு சொல்கிறோன்னா ஒரு கேப்டன் தான் ஜாதி, மதம், இனம், மொழி, கலாச்சாரம் எதுவுமே பார்க்காம இருக்கிறவர். அந்த மாதிரி தான் எங்கள் கேப்டனும். அதுக்கு தான் நாங்கள் அவர் கேப்டன்னு எப்போவுமே சொல்லுவோம். எனக்கெல்லாம் ரொம்ப அவர் மேலே ரொம்ப மரியாதை, பாசம், அன்பு எல்லாமே. ஷூட்டிங் ஒரே இடத்துல எங்கள் ரெண்டு பேருடைய ஷூட்டிங் நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ நான் போய் அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே போய் பார்த்தேன். வா ரவி அப்படின்னு சொல்லி சாதாரணமாக ஒரு நண்பர்கள் எப்படி பழகுவாங்களோ அந்த மாதிரி என்கிட்ட வந்து பக்கத்தில் சேர் போட்டு உட்கார வச்சு
எவ்வளவோ விட்டுட்டு போயிருக்காரு நமக்காக. அந்த நல்ல விஷயங்களை எனக்கு ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் தான், ஸ்கூல் பாட புத்தகங்களில் கேப்டனை பற்றி வரணும்.
வாங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பலை. நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னார். அதுலேருந்து நம்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்றீங்களா இல்லை?
உண்மைதான் உண்மைதான், நம்புறேன்.
உனக்கு தெரிஞ்ச பொருள.
சரி.